ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். மாமியார்கிட்ட வந்து நாங்கள் பேசுனது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் டிமார்க்கெட் போயிட்டு அவங்க கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே கேட்டாங்க. அவங்க கேட்டது போக நானும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அதுலேயும் குறிப்பிட்ட குட்டி தம்பிக்கும் ஜெகதீஷ்க்கும் வந்து இதில் வந்து பொருள் இருக்குது. அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் என்னோடய சேனலில் வளர்கிறதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். ஆனால் நிறைய பேர் வந்து என் மேலே கோச்சிக்கிறீங்க, எதுக்கு ஏன்னு தெரியல. தயவு செஞ்சு என்னோடய நிலமையிலேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் செய்கிறது கரெக்டாக இல்லையா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து புரியும். சும்மா நம்ம இது தெரியாத நம்ம மற்றவங்க மேலே எதுவும் சொல்லக்கூடாது. என்னோடய நிலமையிலேருந்து பார்க்கும்போது எனக்கு அந்த நான் செய்கிற வேலையோ சரி, இல்லை நான் போடுற வீடியோவும் சரி, எனக்கே அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். பட் நான் உங்ககிட்ட கேட்கும்போது கட்டிங் வீடியோஸ் போட சொல்லியிருந்தீங்க, நிறைய இது பண்ணிகிட்டு இருந்தீங்க. கட்டிங் வீடியோ கண்டிப்பாக இதுக்கு மேலே நான் வந்து ஒன்று ஒன்றா நான் இனிமேல் ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் ஃபோனை தொடவே கூடாதுன்னு இருக்கேன். நீங்கள் வந்த உடனே உங்களுக்கு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் ஆகிடும். நைட் டைமில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால அதிகமாக வியூஸ் போக மாட்டேங்குது. ப்ளீஸ் எனக்காக நீங்கள் வந்து வீடியோஸ் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங்காக இருக்கும். நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக ஒடிசா போகிறது அளவுக்கு கூட இது இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் வந்து இப்போது அங்கே வீடு கட்டிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, மெத்தை போடுறதுக்காக பிளானிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு இல்லை, இன்னொரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நானும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டேன்னா அங்கே போகிறதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
देखो भाऊ कैसी मस्ती कर रहा है, मस्त गाना गा रहा है।
அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் என்னென்ன வந்து இது பண்ணுறேன்னு காமிக்கலாம். என் ஹஸ்பண்ட் வேறு ஃபோட்டோ ஃபோனில் டைம் பார்க்கறதுக்கு போயிட்டு அதை ஏதோ அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, அதை ஆன் ஆகிடுச்சு. சரி ஓகே, என்னென்ன பார்க்கலாம். முதல்ல வந்து ஜாம்ஸ் போப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பிஸ்கெட் மாதிரி உள்ளே வந்து ஜாம் இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிட்ட காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து குட் டே பிஸ்கெட், ஆனால் பிக்கி பிஸ் பிஸ் சுக் சாக்கோஸ் அப்படின்னு போட்டிருக்கு. சாச்சு சாச்சுவா குக்கீஸ் என்னவோ போட்டிருக்கு. இது அதுக்கப்புறம் இது எனக்கு சூப்புக்காக வாங்கினது. இது கூட அதில் வந்து வச்சுருக்காரு. இது வந்து கார்ன் சூப்பு. அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கார்ன் சூப், ஓகேங்களா? ரொம்ப சூப்பராகவே இருக்கும். டென் ருபீஸ் இது வந்து நான் எனக்காக வாங்கினது. இப்போ டைட்டிங்கில் இருக்கேன் இல்லைங்களா, அதனால வந்து சூப் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே இப்போ வந்து செய்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பட்டர் ஸ்க்ராட்ச் அந்த மாதிரியில் பிஸ்கெட் மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து பிடிக்கும். அதனால நான் பெரிய மாமியாருக்கும் சேர்த்து சின்ன மாமியாருக்கும் சேர்த்து நான் வந்து அனுப்பிச்சிருக்கேன். ரெண்டு ரெண்டாக வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி பிஸ்கெட்டுங்களை வந்து அதிக பேக்கெட்ஸ் இருக்கும், பாதி பாதி கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என் மாமியாருக்கு வந்து சோன் பப்படின்னா ரொம்ப பிடிக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பிங்க் கலரில் வந்து நாங்கள் வந்து அனுப்பிச்சது, ரோஸ் இது மாதிரி. அவங்களுக்கும் சேம் அதே மாதிரி தான், யாரும் எதுவும் வந்து இது பண்ணிக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே சேம் சேமாக வந்து நாங்கள் ரெண்டு ரெண்டாக எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து இது குட்டி தம்பிக்கு வந்து ஜெம்ஸ் அந்த அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து சாக்லேட்னால் ரொம்ப பிடிக்கும். ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் வந்து இது ஃபுல்லாகவே நான் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து சோப்பு, சந்தூர் சோப் தான் அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க. சாண்டல் சந்தூர்னு இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து நாலு சோப்பு இருக்குது, ஓகேங்களா? நாலு சோப் வந்து இருக்குது. நாலு சோப்பே வந்து two hundred something, one sixty something அந்த மாதிரி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நான் வீட்டுக்கு வாங்கின சோப்பு, சரி அவங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம், டி மார்க்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன், உங்களுக்கும் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு சிக்ஸ் சோப்பு என்னவோ இருந்துச்சு. அதில் வந்து ரெண்டு சோப்பு வந்து மாமியாருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சேமியா, அனில் சேமியா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க காலைல டைமில் வந்து சேமியா உப்புமா அந்த மாதிரி எல்லாமே செ செய்வாங்க. ஸோ அதனால் அது அதுக்காக நான் வந்து இதை வந்து அவங்களுக்காக அனுப்பலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னது. இதை வந்து அவங்க நிறைய விஷயத்தில் வந்து யூஸ் பண்ணுவாங்கன்றதுனால பால் பாயசம், அதான் ஒடிசாவில் வந்து சும்மா பால் போட்டு இது போட்டு கொதிக்க வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு நல்லா யூஸ் ஆகும் காலைல டைம் அவங்களுக்கு. இப்போ வந்து மாடு கன்றுக்குட்டி போட்டுருச்சான், அதனால இப்போது பாலும் வீட்டில் இருக்குன்றதுனால இதுவும் சேர்த்து வந்து அனுப்பிச்சி விட்ருக்காரு. அதுக்கப்புறம் மெயின் வந்து மாமியார் வந்து என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, சாஃப்ட் நிவ்யா மாய்ஸ்சரைசர் தான் வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் ஓப்பன் கூட பண்ணல, நீங்களே பாருங்கள். இந்த பிராண்டில் தான் வந்து அவங்க போடுவாங்க. நான் போடுறத வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இதை வந்து அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதை மட்டும்தான் இப்போதைக்கு வந்து வாங்கி கொடு கொடுத்துட்ருக்கோம்.
பாருங்கள், இது மட்டும்தான் இப்போதைக்கு வந்து வாங்கிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு டைம் யாராவது போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. என்னதான் சண்டைகள் வெறுப்புகள் வந்தாலுமே அதை இடைவெளி ஆனதுக்கப்புறம் அந்த பாசன்றது புரிஞ்சுப்பாங்கன்றது வந்து எனக்கு உண்மையாகவே இப்போ தான் புரியுது. அவங்க வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியல. ஆனால் நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்களுக்காக நான் இவ்வளோ செய்கிறேன். என் ஹஸ்பண்ட் வேணான்னு சொன்னாங்க. நான் அடம் பிடிச்சி இல்லை ஜெகதீஷ் இருக்கான், பெரிய மாமியார் இருக்காங்க, சின்ன மா நம்ம என்னோடய மாமியார் இருக்காங்க, அவங்க அப்பா மாமியார் மாமனார் இருக்காங்க, அவங்க எல்லாருமே சேர்த்து வந்து நம்ம இது குட்டியாக நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினோம். ஊறுகாய் மட்டும் வாங்க மறந்துட்டேன். ஊறுகாய் வந்து வாங்கலை. டைம் கிடச்சிச்சு அப்படின்னா வாங்கி நாங்கள் வந்து கொடுத்து அனுப்புவோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு தாத்தா வந்து கிளம்புறாங்க. அவங்கக்கிட்ட தான் வந்து இதை வந்து கொடுக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கான மாம் மாமியாருக்காக வாங்கின பொருட்கள். ஓகே, நான் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கஞ்சி வந்து செஞ்சாச்சு. கஞ்சி செஞ்சுட்டு இது பண்ணியாச்சு. கேஸ் எல்லாமே தொடச்சி கிச்சன் எல்லாமே நீட் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் திட்டிகிட்டே இருந்தார். இன்றைக்கி சமையல் வந்து அவங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பருப்பு குழம்பு சூப்பராக இருக்குது. பொரியல், பீன்ஸ் உருளைக்கிழங்கு பொரியல். நான் அதை எடுத்து எடுக்க எடுத்து வைக்கிறது யார் அப்படின்னு கேட்குறாரு. இன்றைக்கான கிளைமேட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். நேற்று நம்ம வந்து தீபம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான். ஆ ஆ அது அங்கேயே வச்சுருங்க. நைட்டுக்கு வந்து சூப் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கொஞ்சம் வந்து வீட்டில் வீடியோ வந்து டிலே ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்த உடனே வந்து அவர் வந்து ஆசை ஆசையாக வந்து பஜ்ஜி சுட்ட சொல்லியிருந்தார். அதை வந்து நான் நாளைக்கு வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு என்கிட்ட கேட்டார் அப்படின்ட்டு வேலைக்கு போயிட்டு வந்த உடனே வீடெல்லாம் கொட்டு சாமிக்கு முதல்ல விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டு துணி வேறு ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. அதையும் வந்து துவைச்சிட்டு பாத்திரமும் வந்து நிறைய பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு. அதையும் வந்து தொ கழுவி முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒம்போதரை மணி ஆயிடுச்சு. நம்ம நைட் டைமில் தான் வேலையே எல்லாமே செய்ய முடியும். டே டைமில் வந்து சுத்தமாக டைம் இருக்காது. ஏன்னா எந்திரிக்கிறதே வந்து ஏழு மணி ஆறரை ஆறு மணிக்குள்ளே எந்திரிச்சிருவேன். ஒரு வேளை என்னால் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் நான் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வந்து கூப்பிட்டுப்பேன். அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் வந்து டிலே டிலே ஆகிடுச்சி, சாரி, மன்னிச்சிக்கோங்க.
எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்லவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னோட என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள், சாரி, ஓகே பாய் பாய் எல்லாருக்கும். இஷ்கால் எனக்கு கொஞ்சம் உளர்ற மாதிரி இருக்குது. சாரி, பாய் பாய் எல்லாருக்கும்.